ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலும் உங்களோடு இருக்க தேவனாகிய கர்த்தர் செய்த மேலான கிருபைக்காக நான் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். அந்த உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. கடந்த 3 மாத காலம் நம்மை பத்திரமாக பாதுகாத்து இந்த 4வது மாதத்திலே நம்மை கொண்டு வந்த கர்த்தருக்கு நம்ம ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஹல்லேலூயா, ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா, ஆமென். ஒரு வசனத்தை வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை வாசியுங்கள். யோவான் 11:40. இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால்
விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று
தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று
நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார்.
நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்லுவது அதுதான், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இங்கு பார்க்கும் பொழுது லாசரு என்ற ஒரு சகோதரன் இருந்தான். அவன் மரித்து போகிறான். அவனுடைய சகோதரிகள் 2 பேர் இருந்தார்கள், மார்த்தாள், மரியாள். 2 பேர் உங்களுக்கு சம்பவங்கள் எல்லாம் தெரியும். அவன் மரித்து போகிறான். இயேசுவுக்கு சொல்லுகிறார்கள். இயேசு 4 நாளைக்கு பிறகுதான் வருகிறார். சரிதானே? 4 நாளைக்கு பிறகுதான் வருகிறார். ஹல்லேலூயா. இயேசு வந்த உடனே அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவரே, நீர் இங்கு இருந்திருந்தால் அவன் மரித்திருக்க மாட்டான் என்று சொல்லுகிறார்கள். ஹல்லேலூயா. உடனே ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசித்தா என்ன செய்வாய்? தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக காரியங்கள், நான் ஜெபிக்கிற காரியங்களுக்கு பதில் கிடைக்காமல் கால தாமதமாகி கொண்டிருக்கலாம். ஜெபித்து கொண்டிருப்பீர்கள், ஆனால் அது என்ன, ஒருவேளை நிறைவேறாமல் இருக்கலாம். நீங்கள் சொல்லலாம், ஆண்டவரே, நான் இத்தனை நாட்களாக ஜெபிக்கிறேன், இத்தனை மாதங்களாக ஜெபிக்கிறேன், எனக்கு பதில் கிடைக்கவில்லை ஆண்டவரே என்று சொல்லி வேதனையோடு கூட இருக்கலாம். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் சொல்றார், என்ன சொல்றார் தெரியுமா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஒருவேளை கால தாமதமாகும், அது நன்மைக்காக இருக்கும். ஹல்லேலூயா. இந்த வியாதிகள், வருத்தங்கள், கஷ்டங்கள், நீங்க நினைக்கலாம், நான் என்னுடைய தொழிலில் விருத்தி அடையவில்லை, நான் அநேக நாட்களாக நாங்கள் ஜெபிக்கிறோம், அதுல ஒரு முன்னேற்றம் வரவில்லை என்று சொல்லி நினைக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. நீ விசுவாசிக்கணும், அவர் நன்மை செய்வார் என்று விசுவாசிக்கணும். உன்னுடைய ஜெபம் கேட்கப்படும் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் எல்லா ஜெபிக்கிற காரியங்களுக்கும் அவர் நமக்கு பதில் தருவார். ஹல்லேலூயா, ஆமென். நம்ம விசுவாசிக்க வேண்டும். Praise the Lord. நம்முடைய வாழ்க்கையிலே ஹல்லேலூயா என்ன போராட்டங்கள் இருந்தாலும் சரி, பிசாசின் உபத்திரவங்கள் இருந்தாலும் சரி, ஜெபிக்கிற காரியங்கள் நடக்காமல் இருந்தாலும் சரி, நாம் ஆண்டவரை நோக்கி அவருடைய பாதத்தில் இருந்து இன்னும் காத்திருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். வாசியுங்கள், அடுத்து ஒன்றாவது வாசியுங்கள், 11:39 வாசியுங்கள். 11:39 யோவான்.
இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்றே என்றாள்.
என்றால் போதும். இயேசு சொல்லுகிறார், கல்லறை எண்டே வந்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? கல்லை புரட்டி போடுங்கள். ஹல்லேலூயா. கல்லை புரட்டி போடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொன்னால், அதிசயம் நடக்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஜெபிக்கிற காரியம் உங்களுக்கு வாய்க்கப்பட வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற அவிசுவாசமாகிய கல்லை புரட்டி போட வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இது நடக்குமோ நடக்காதோ, ஆண்டவர் அற்புதம் செய்வாரோ செய்ய மாட்டாரோ என்ற ஒரு அவிசுவாசமாகிய கல் நம்முடைய வாழ்க்கையில இருந்தா அற்புதம் நடக்கவே நடக்காது. ஹல்லேலூயா. அதனால நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன்னுடைய அவிசுவாசத்தை மாற்ற வேண்டும். ஹல்லேலூயா. அவிசுவாசத்தை மாற்ற வேண்டும். நீ விசுவாசியா இருக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அவர் எனக்கு உதவி செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். 100 மடங்கு ஆண்டவர் என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விசுவாசிக்கணும். விசுவாசத்தால தான் எல்லாரும் கோட்டைகளை ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம், சத்ருவை ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம். விசுவாசத்தால் தான் செங்கடலை கடந்தார்கள் என்று பார்க்கிறோம். விசுவாசத்தால் தான் யோர்தானை கடந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதனால நீ என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். என்னுடைய ஆண்டவர் என்னை நடத்துவதற்கு வல்லமை உள்ளவர் என்று சொல்லி நீ 100 மடங்கு அவரை விசுவாசிப்பாயானால் இந்த மாதமும் கர்த்தர் உங்களை வெற்றியாய் நடத்துவதற்கு அவர் போதுமானவராகவே இருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவிசுவாசமாகிய கல்லை நீ என்ன செய்யணும்? புரட்டி போட வேண்டும். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நம்ம அவிசுவாசப்படுகிறோமா? கொஞ்ச நாள் ஜெபிக்கிறோம், 6 மாசம் ஆச்சு ஜெப கூட்டத்துக்கு வந்து 6 மாசம் ஆச்சு, எனக்கு இன்னும் சரியாகல, எனக்கு இன்னும் பிசாசு போகல, அல்லது வேலை கிடைக்கல, படிப்பு வரல, ஏதோ ஒரு காரியம், தொழிலிலே விருத்தி வரல, ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க அந்த கால தாமதத்தை வைத்து நினைக்கிறீர்களா? வேண்டாம், விட்டு விடுங்க. அது உங்களுக்கு அவிசுவாசம். நீ விசுவாசிக்கணும். விசுவாசித்தால் அந்த அவிசுவாசமாகிய கல்லை ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய்? புரட்டி போடு. ஹல்லேலூயா. அந்த கல்லை புரட்டி போட்ட பொழுது என்ன நடந்தது? அற்புதம் நடந்தது. ஹல்லேலூயா, ஆமென். வேதத்தில் நம்ம பார்ப்போம், சந்திரக் மேசக் அபேத்நேகோ அந்த வாலிபர்கள் என்ன செய்தார்கள்? விசுவாசித்தார்கள்.
நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். ஒருவேளை தப்புவியாமற் போனாலும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம்? நீ உண்டு பண்ணின சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் உறுதியாயிருந்தார்கள். நடந்தது என்ன? அவர்களை தீச்சுளையிலே போட்டார்கள். 7 மடங்கு தீச்சுளையிலே போட்டார்கள். ஆனால் அவர்கள் வஸ்திரம் என்ன செய்யவில்லை? அந்த தீயினுடைய வாசனை கூட அடிக்கல. ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய ஆண்டவர். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், இன்னொரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அதுதான் நம்முடைய ஆண்டவர். அவர் ஒன்றும் இல்லாத இடத்திலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்குவதற்கு வல்லமை உள்ளவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அதுதான் வேதம் சொல்லுகிறது. அதனால நீங்க என்ன செய்யணும்? 100 மடங்கு விசுவாசிக்க வேண்டும். அவர்கள் ஒரு சேதமும் அணுகாமல் தீச்சுளையிலிருந்து வெளியே வந்தார்கள். என்னை கேட்கிற அன்பு சகோதரன் சகோதரியே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தீச்சுளையை போன்ற அனுபவமாக இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கை. ஆனா ஆண்டவரிடத்தில் நீங்கள் விசுவாசம் வைத்தால் இதிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க போதுமானவர்கள். உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க போதுமானவர்கள். உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு நிவர்த்தி செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களுடைய எல்லாவற்றுக்கும் அவர் பரிகாரியான கர்த்தராக இருக்கிறார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துங்களே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், விசுவாசித்தான், அவிசுவாசப்படல. ஆபிரகாமுக்கிட்ட ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீ கொண்டு பையனை பலி செலுத்து என்று சொன்னார். ஒரே பையன், செல்லம்மா வளர்த்தின பையன், சரிதானே, அவனை கொண்டு போய் பலி செலுத்துன்னு சொன்னார். ஆபிரகாம் நம்ம என்ன செய்வோம்? நான் சொன்னது மாதிரி ஒரு 21 நாள் உபவாசம் போட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி எல்லாம் கேட்டு அப்படி பண்ணுவோம், அப்படித்தானே? ஆனா ஆபிரகாம் என்ன சொன்னார்? சந்தேகப்படவே இல்லை. அவன் விசுவாசித்தான். அவனுக்கு தெரியும், இந்த கல்லிலிருந்து ஓர் ஆயிரம் பிள்ளைகளை உண்டு பண்ண அவருக்கு முடியும் என்ற விசுவாசம் ஆபிரகாமுக்கு இருந்தது. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பூமியிலே மணலை போலவும் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறார். சொன்னவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. வாக்கு மாறாத கர்த்தர் நம்முடைய கர்த்தர். நம்ம மறந்து போகலாம், ஆனால் வாக்கு உனக்கு கொடுத்திருந்தால் அதை நிறைவேற்றுவதற்கு போதுமானவராக இருக்கிறார். அதனால தான் அவர் சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால். இயேசு அந்த சகோதரிகளை பார்த்து சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். 4 நாள் ஆயிடுச்சு, எனக்கு ஆசீர்வாதம் வர கால தாமதம் ஆச்சு என்று சொல்லி வருத்தப்படாதே, கவலைப்படாதே. அது ஒரு நன்மைக்கு தான். தேவனுடைய மகிமையை நீ காண்பதற்காகத்தான் கர்த்தர் செய்கிற எல்லா காரியங்களும், நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லா காரியங்களுக்கும் விடை என்ன தெரியுமா? நன்மைக்கு ஏதுவாகத்தான் இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அடுத்து ரெண்டாவது வாசிங்க, ரெண்டாவது வாசிங்க. அந்த 39ஆம் வசனத்தை மறுபடி ரெண்டாவது பகுதி வாசிங்க. இப்பொழுது
ஆண்டவரே, இப்பொழுது நாறுமே, 4 நாளாயிற்றே.
நாருமே. அடுத்து போதும். அடுத்து இரண்டாவது, நம் விசுவாசித்த தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒன்று நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவ்விசுவாசம் விட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவ்விசுவாசத்தை விட வேண்டும். புரியுதா உங்களுக்கு? புரியுதா? அவ்விசுவாசம் இருக்கக்கூடாது. நீ விசுவாசித்தால் தான் தேவனுடைய மகிமையை காண்பாய். அவ்விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் நடக்காது. காரணம் என்ன? அவ்விசுவாசம் நமக்குள்ள இருக்குது. ஹல்லேலூயா. ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒரு பாஸ்டரை வந்து ஜெபத்திற்காக வீட்டுக்கு அழைத்தார்கள். அவர் போறாரு வீட்டுக்கு. என்னத்துக்காக ஜெபிக்கணும்? என் கணவர் ரட்சிக்கப்படலை, கணவர் ரட்சிக்கப்படலை, அவர் ரட்சிக்கப்படணும், அவருக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர் என்று சொல்லி பாஸ்டர் அழைத்தார்கள். பாஸ்டர் வீட்டுக்கு போனார்கள். ஜெபிப்பதற்காக பாய் போடுகிறார்கள். பாய் போடும் பொழுது அந்த அம்மா சொல்லுது, என்ன சொல்லுது தெரியுமா? இந்த மனுஷன் எங்க ரட்சிக்கப்பட போறான்? ஹல்லேலூயா. இந்த மனுஷன் எங்க ரட்சிக்கப்பட போறான்? அழைத்தது எதற்கு? அவர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக. ஆனா அவிசுவாசம். ஹல்லேலூயா. அவங்க சொல்றாங்க, இவன் எங்க ரட்சிக்கப்பட போறான்? அப்படி இருந்தா அவர் ரட்சிக்கப்படுவானா? படமாட்டான். ஹல்லேலூயா. அவன் நீ விசுவாசிக்கணும், பூரணமா ஆண்டவரை விசுவாசிக்கணும். ஒன்று, ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று சொன்னால், தேவனுடைய மகிமையை நீங்கள் காண வேண்டும் என்று சொன்னால், உங்கள் ஊழியத்திலே பெருக்கம் வர வேண்டும் என்று சொன்னால், ஊழியம் வளர வேண்டும். ஊழியம் வளர வளர அதுல கொஞ்சம் கசப்பும் வரும். அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பிசாசு பார்த்துட்டே இருப்பான். எப்படி தெரியுமா? ஆஹா, இந்த மரம் அழகா வளருது, இந்த மரம் அழகா வளருது, பூ பூக்குது, காய் காய்ச்சி பழம் பழுத்து நல்ல அறுவடைக்கு ரெடி ஆகும். அதனால இது எப்படியாவது அழிக்கணும்னு சொல்லிட்டு பூச்சி இடையில விட்டுருவான். சரிதானே பிசாசு? அதனால நம்ம என்ன செய்யணும்? களைகளை விதைத்து விடுவான். அதுதான் ஆண்டவர் சொன்னாரு. நல்ல நிலத்துல என்ன செய்வானா? நல்ல பயிர்கடையில என்ன செய்வானாம்? களையை விதைத்து விடுவான். அதனால நம்ம ஜெபத்திலே அதிகமாக, ஊழியத்தில் ஜெபத்திலே அதிகமாக முன்னேற வேண்டும். ஒரு ஊழியம் வளர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முதுகெலும்பு என்ன தெரியுமா? ஜெபம்தான். ஜெபம், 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 ஜெபம். ஜெபத்திலே நம்ம வளரும் பொழுது ஹல்லேலூயா, தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள். ஹல்லேலூயா. ஒன்று, அவிசுவாசமாகிய கல்லை புரட்டி போட்டால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், தேவனுடைய மகிமையை பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டாவது என்ன அந்த சகோதரி சொல்றா, என்ன சொல்றா தெரியுமா? ஆண்டவரே, நாற்றம் எடுக்குமே. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே நாற்றம் எடுத்த சில காரியங்கள் இருக்கும். அது உங்களுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. பொய் சொல்லுதல், கோள் சொல்லுதல், சரிதானே? அடுத்தவர்களை இன்சல்ட் பண்ணுதல், பிரைஸ் the Lord, ஹalleluya, ஏமாற்றுதல், இப்படிப்பட்ட எத்தனையோ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில, அதெல்லாம் ஒரு நாற்றம் எடுத்த வாழ்க்கை. இந்த நாற்றம் எடுத்த வாழ்க்கையை நம்மை விட்டு அகற்றும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹalleluya. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவனுடைய மகிமையை காண வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய நாற்றம் எடுத்த சுபாவங்கள், அப்படி என்று சொன்னால் பழைய சுபாவங்கள், ஹalleluya, பழைய காரியங்கள், பழைய சிந்தனைகள், பழைய நினைவுகள், பொல்லாத நினைவுகள், பொல்லாத சிந்தனைகள், இவைகள் எல்லாம் நம்மை விட்டு விலக்க வேண்டும். புரியுதா உங்களுக்கு? புரியுதா உங்களுக்கு? அப்படி விலக்கும் பொழுது பரலோகமும் கிடைக்கும், தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஹalleluya. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹalleluya. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு. அதுதான் தேவனுடைய மகிமையை காணணுமா? நாற்றமெடுத்த நம்முடைய வாழ்க்கை. ஹalleluya. அது என்னன்னு நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியும். நம்முடைய வாழ்க்கையில சுபாவத்தில் உள்ள நம்முடைய சுபாவத்தை நமக்கு தெரியும். மாமியாரை நேசிக்க மாட்டோம், சரிதானே? மாமனாரை நேசிக்க மாட்டோம். அப்புறம் என்ன, வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை, இப்படி எல்லாம் பல சூழ்நிலைகள் இருக்கு. எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்லி விடுவோம், பொய் சொல்லி விடுவோம். இதையெல்லாம் தவிர்த்தால் ஹalleluya, நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியத்தில் கர்த்தர் உனக்கு மகிமை காட்டுவார். ஹalleluya. இவைகளை விட வேண்டிய காரியங்களை நீ விட்டால் இந்த ஏப்ரல் மாதம் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? உனக்கு நான் என்னுடைய மகிமையை காண்பிப்பேன். ஹalleluya. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கணும், கிடைக்கும் என்று சொன்ன, கிடைக்கணும்னு சொன்னா நம்முடைய நாற்றம் எடுத்த வாழ்க்கையை என்ன செய்ய வேண்டும்? விட்டுவிட வேண்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சகேயுவை பார்ப்போம். சகேயு என்ன சொன்னான்? ஆண்டவர் வர்றாரு. அவன் வந்து அவனுடைய வாழ்க்கை ஒரு நாற்றம் எடுத்த வாழ்க்கை, சரிதானே? அதிகமாக வரி வசூல் பண்ணி தனக்கென்று சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தவன். ஆனால் இயேசு வருகிறார். அவருக்கு வாஞ்சை, எப்படியாவது இயேசுவை காண வேண்டும். ஓடி போய் ஒரு மரத்தில் ஏறி உட்கார்ந்திருக்கிறான். இயேசு வருகிறார். இயேசு வந்து அவனை சகேயுவே கீழே இறங்கி வா என்று சொல்லி கூப்பிடுகிறார். சகேயு இறங்கி வருகிறான். அவனுடைய வீட்டுக்கு போன உடனே அவன் சொல்லுகிறான், என்ன சொன்னான்? ஆண்டவரே, நான் அநியாயமா சம்பாதித்தது வாங்கினது எது உண்டானாலும் நான் என்ன செய்கிறேன்? நாளத்தனையாக திருப்பி கொடுக்கிறான். அதுதான் ரட்சிப்பு, அதுதான் விசுவாசம். அப்படி நீ விசுவாசித்தால் தான் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹalleluya. அப்படி விட வேண்டிய காரியங்களை விடணும். அவனுடைய நாற்றம் எடுத்த வாழ்க்கையை அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் அநியாயக்காரன், அநியாயமாய் வசூல் பண்ணேன், எல்லாத்தையும் நான் என்ன செய்கிறேன்? நாளத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன். இயேசு என்ன சொன்னார்? இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஹalleluya, ஹalleluya. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சந்தோஷமா சொல்லுங்க. இன்று இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது.
ஹalleluya. நம்முடைய வீட்டில் ஏன் ரட்சிப்பின் சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறது? அநேகருடைய வீடுகளிலே ஆராதிக்கிறோம், சர்ச்சுக்கு போகிறோம், எல்லாம் செய்கிறோம், ஆனால் அந்த சந்தோஷம் இல்லை. காரணம் என்ன? ஹalleluya. ஏதோ ஒரு குறை, ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இடையிலே ஏதோ ஒரு குறை இருக்கிறது. ஹalleluya. அதை விட்டுவிட வேண்டும். அதுதான் நாற்றம் எடுத்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம விட்டுவிடும் பொழுது உங்களுடைய காரியம் வாய்க்கும். ஹalleluya. நீ விசுவாசிக்கிற காரியங்கள் எல்லாம் உனக்கு நடக்கும். தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். ஹalleluya. மூன்றாவதாக அந்த 44ஆம் வசனத்தை வாசியுங்கள். 44 11 44.
அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான்.
ம் ஆ
அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது.
ஆ
அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார்.
கட்டவிழ்த்து விடுங்கள் என்று சொன்னார். மூன்றாவது என்ன தெரியுமா? கட்டவிழ்த்து விடுங்கள் என்று சொன்னார். ஒரு சின்ன செய்தி தான். ஹalleluya. நீங்க விசுவாசத்துல வளர வேண்டும். சும்மா நம்ம ஆராதித்து போறதல்ல, வந்து ஜெபித்து போறதல்ல, விசுவாசத்தில் வளர வேண்டும். கர்த்தர் நமக்காக செய்வார் என்ற விசுவாசம் வேணும். சபை கட்டப்படும் என்ற விசுவாசம் வேணும். சத்துரு நமக்கு எதிராக நிற்க மாட்டான் என்ற விசுவாசம் வேணும். ஹalleluya. டைல்ஸ் கிடைக்கும்னு விசுவாசம் வேணும். ஹalleluya. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அதுவும் நடக்கும். ஹalleluya. சந்தோஷமா சொல்லுங்க. நீங்க சந்தோஷமா உங்க முகத்தை பார்த்தாலே தெரியும் ஓகேன்னு சொல்லி. அதனால சந்தோஷமா சொல்லுங்க. ஹalleluya. ஆமென். Praise the Lord. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஹalleluya, ஆண்டவர் சொல்றாரு, கட்டை அவிழ்த்து விடுங்கள். இன்றைக்கு அநேக கட்டுகளினால் நாம் கட்டப்பட்டிருக்கிறோம். நீ தேவனுடைய மகிமையை காண வேண்டும் என்று சொன்னால் இந்த கட்டப்பட்ட அனுபவங்கள் நம்மை விட்டு மாற வேண்டும். ஹalleluya. ஹalleluya. சிலர் செல்போனில் கட்டி வைத்திருக்கிறார்கள், சிலர் டிவியில் கட்டி வைத்திருக்கிறார்கள், சரிதானே? சிலர் சீரியல்ல கட்டி வைத்திருக்கிறார்கள், சில பாவ பழக்கங்களில் தங்களை கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்றாரு, என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த கட்டப்பட்ட அனுபவத்தில் இருந்து நீ விடுபடுவாய் என்று சொன்னால், இந்த கட்டு அவிழ்க்கப்படுவாய் என்று சொன்னால், நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஆமென். இந்த கட்டப்பட்ட வாழ்க்கை, உன்னுடைய கட்டப்பட்ட அனுபவம் என்ன? என்ன கட்டினால் கட்டப்பட்டிருக்கிறாயோ, எதற்கு நீ அடிமையாக இருக்கிறாயோ, ஹalleluya, எந்த உலகத்தின் காரியங்களுக்கு நீ அடிமையாக இருக்கிறாயோ, அந்த அடிமைப்பட்ட காரியங்களை விட்டு விலகுவாயானால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹalleluya. இந்த மாதம், இந்த ஏப்ரல் மாதம் கர்த்தர் கட்டாயம் உங்களுக்கு அவருடைய மகிமையை வெளிப்படுத்துவார். Praise the Lord. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்களே? எந்த சூழ்நிலையும் அவர் அன்பில் நின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பில் நின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். என்னை நம்பி அவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே ஏதோ மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே ஏதோ மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பார்த்தலத்தின் சொந்தக்காரர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினம். மகிழ்ச்சியோட பாடுங்க, மகிழ்ச்சியோட. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். மகிழ்ச்சியோட பாடுங்க. ஹல்லேலூயா. இந்த மாதம் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதத்தை செய்யப்பட போகிறார்.
தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார்.
ஆமென். தேவனுடைய மகிமையை நீங்கள் காண போகிறீர்கள்.
இந்த பாதளத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய வீட்டிலே, உங்களுடைய வேலை ஸ்தலத்திலே, உங்கள் தொழில்களிலே, உங்கள் ஊழியத்திலே தேவன் பெரிய காரியத்தை செய்ய போகிறார்.
இந்த பாதளத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஹல்லேலூயா. மகிழ்ச்சியோட பாடுங்க, கரங்களை தட்டி. எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார்.
மகிழ்வோம் மகிழ். கரங்களை தட்டி, எல்லா கரங்களை தட்டி. மகிழ்வோம் இயேசு ராஜனன் சொந்தமாயினார்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம். இந்த பாத்தலத்தின்
இந்த பாதளத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இந்த பாத்தலத்தில் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இந்த பாதளத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கட்டை அவிழ்த்து விடுங்கள். ஹல்லேலூயா, ஆமென். Praise the Lord. இன்றைக்கு இந்த பகல் வேளையிலே நம்மை கட்டி வைத்திருக்கிற பாவங்கள் எதுவோ, பெருமையாக இருக்கலாம், பொறாமையாக இருக்கலாம், அகந்தை, எரிச்சல், இப்படி நமக்கு ஏதோ ஒன்று நாள் நம்ம கட்டப்பட்டிருப்போம் என்று சொன்னால் அதை இந்த பகல் வேளையிலே விட்டுவிட்டால், வேதம் சொல்லுகிறது, ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த மாதம் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, இந்த மாதம் நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த மாதம் நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியத்தில் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஆமென். உன்னுடைய தொழிலிலே ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வாரு. கட்டாயம் உன்னுடைய உடலிலே ஆரோக்கியத்தை கர்த்தர் தருவாரு. ஹல்லேலூயா. வியாதிகளை கர்த்தர் மறைந்து போக பண்ணுவார். ஆமென். விசுவாசி, ஆமென். கட்டப்பட்ட காரியங்கள் எது இருந்தாலும் இந்த பகல் வேளையிலே அதை விட்டுவிடு. தேவனுடைய மகிமையை நீ காண்பாய் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா.
கட்டப்பட்ட அந்த அனுபவங்கள் நம்மை விட்டு மாற வேண்டும். அது உங்களுக்கு தெரியும். ஒரு தீர்க்கதரிசி வந்து தலையிலே கரங்களை வைத்து சொல்ல வேண்டாம், உனக்குள்ள என்ன குறை இருக்குன்னு சொல்ல வேண்டாம். எனக்கு தெரியும், எனக்கு என்ன என்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியும். தெரியும் இல்லை சிஸ்டர்? தெரியும், எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய நிலைமை நமக்கு தெரியும், சரிதானே? எல்லாருக்கும் தெரியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம தான் அதை அறிக்கை செய்து விட்டு விட வேணும். ஹல்லேலூயா. அப்படி விட்டால் வேதம் சொல்லுகிறது, ஆவியானவர் சொல்லுகிறார், நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நிற்போமே. Praise the Lord. ஹல்லேலூயா. அப்படி நம்ம இந்த நாளிலே ஹல்லேலூயா தேவனுடைய மகிமையை காண வேண்டும் என்று சொன்னால், ஹல்லேலூயா, உங்களுடைய ஊழியத்தில், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய தொழில்களிலே, உங்களுடைய எல்லா காரியங்களிலும், படிப்பிலே, உங்களுடைய திருமண காரியங்களிலே, எல்லாவற்றிலும் ஆமென், நீ தேவனுடைய மகிமையை காண வேண்டும் என்று சொன்னால் முதல் ஆண்டவர் விசுவாசிக்கணும். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு அதை செய்வார். ஹல்லேலூயா. அப்படி தேவனுடைய மகிமை காண வேண்டும் என்று சொன்னால் நீ அவிசுவாசமாகிய கல்லை புரட்டி போட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் அவிசுவாசம் இருக்கக்கூடாது. இயேசுவின் மேலே நீ 100 மடங்கு விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீ காண்பாய் என்று சொன்னது. ஆமென். விசுவாசிக்க வேண்டும். அவர் எனக்கு உதவி செய்வார் என்று விசுவாசிக்க வேண்டும். என்னுடைய கஷ்டங்களை மாற்றுவார் என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த பிசாசின் பிடியிலிருந்து என்னை விடுவிப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். இந்த வியாதியிலிருந்து என்னை விடுவிப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். நீண்ட நாட்களாக நான் போராடி ஜெபிக்கிற இந்த காரியத்திலிருந்து கர்த்தர் எனக்கு ஒரு விடுதலையை தருவார் என்று சொல்லி நீ விசுவாசிக்க வேண்டும். அவ்விசுவாசமாகிய கல்லை புரட்டி போட வேண்டும். ஹல்லேலூயா. அடுத்து நாற்றம் எடுக்குமே.
Hallelujah. Thank you, Father.
Praise the Lord. Hallelujah. Sister வாங்க. மகிமை துதி கன மகிமை எல்லா கர்த்தருக்கு. ஹல்லேலூயா. தொடர்ந்து உங்களுக்கு எல்லாருக்காக இந்த மாசம் முதல் செவ்வாய்க்கிழமை இருக்கிறனால பாஸ்டர் அவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுவாங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அப்படி எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? அப்படி எல்லாரும் கண்களை மூடுங்க. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இயேசு நமக்கு நல்லவர். அவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். பார்த்தீங்களா, அந்த இடத்துல கண்ணீரோடு முதுகுவலினால் பாதிக்கப்பட்டு இனி பிள்ளைகளுக்கு நான் தாயாய் இருப்பேனோ மரித்து விடுவேனோ என்கிற ஒரு பெரிய துக்கம், ஒரு பாரம், கவலை, கண்ணீர், அந்த எதிர்காலத்தை குறித்த ஒரு வேதனை. ஆண்டவரை விசுவாசிக்கும் பொழுது இமை பொழுதுல விடுதலை, இமை பொழுதுல விடுதலை. இந்த இடத்துல வருகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இமை பொழுதுல விடுதலை தருகிறவர். எத்தனையோ அற்புதங்களை செய்த ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு செய்ய அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நீங்க அவரை விசுவாசிச்சா போதும், வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டமாகிய கல்லை அப்படியே புரட்டி தள்ளுங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மகிமை நிறைவேற போகிறது. ஓ, அவரை விசுவாசித்து அவரோடு இணைந்து ஜெபிங்க. ஒரு மகிமையை காண்பீங்க, ஒரு மகிமையை காண்பீங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இந்த இடத்துல ஒரு மகிமையை பெற்றுக்கொள்ளட்டும், ஏசப்பாக்கிய மகிமையை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, இந்த ஆதிவாசிகளும் மலைவாழ் மக்களும் ரட்சிக்கப்பட இந்த இடத்துல நேரத்தை ஒதுக்கி வைத்துக் கொண்டு உம்முடைய சமூகத்துல எவ்வளவு கஷ்டத்தோடு வந்திருக்கிறாங்கப்பா. வாகனத்துல வண்டியில எவ்வளவு ஆண்டவரே கூட்ட நெரிசலுக்கு மத்தியில கஷ்டத்தோடு வந்திருக்கிறாங்கப்பா. உம்மை தேடுகிற ஜனங்களுக்கும் தேடாத ஜனங்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பேன்னு சொன்ன ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இவ்வளவு பிரயாசப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு தூர இடத்திலிருந்து உம்மை தேடி வந்திருக்கிறாங்கப்பா. அந்த 12 வருஷம் பரும்பாடுல சரி உம்மை தேடி வந்து ஒரு விடுதலை, சுகம், ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டது போல இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே, பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே, பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இந்த மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவ்வளவு பேர் எங்களுக்கு மத்தியில ஜெபிக்கும்படி ஆண்டவர் கூட்டி சேர்த்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடுத்த வாரத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் இன்னும் அதிகமான ஆட்களை கூட்டிக் கொண்டு வந்து இந்த இடத்தை நிரப்ப ஆண்டவர் எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. வராதவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவர் அவர்களை பலப்படுத்தி அடுத்த வாரத்தில் இந்த இடத்துல கட்டாயம் கர்த்தர் கொண்டு வரும்படி ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அருமை பிதாவே, இந்த நல்ல மத்தியான வேளைக்காய் ஸ்தோத்திரம். இவ்வளவு நேரம் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து நல்ல பாடல்கள், நல்ல ஜெபங்கள், நல்ல ஆராதனைகள், நல்ல கர்த்தருடைய வார்த்தைகள் ஆண்டவரே எங்களை ஆசீர்வதித்ததற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். வந்த எல்லாரையும் ஆசீர்வதித்து அனுப்பும். உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய நாம இந்த இடத்துல கட்டாயம் மகிமைப்படும்படி ஜெபிக்கிறோம். இன்னைக்கு சந்தோஷமாய் நாங்கள் ஒருவருக்கொருவர் கண்டது போல அடுத்த செவ்வாய்க்கிழமை நாங்கள் எந்த தடைகளும் வராதபடி இந்த இடத்துல நாங்கள் உம்மை பாடி துதித்து ஆராதித்து மகிமைப்படுத்தி நல்ல வசனங்களை கேட்டு என் ஆவியில பலப்பட கர்த்தர் கிருபை தாரும். உங்க கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், தருகிறோம். எல்லா துதியும் கனத்தையும் மகிமை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இன்னும் பல சாட்சிகளை இந்த இடத்துல எழுப்பும். இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம்.
கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவின் அன்பும் பரிசுத்த ஐக்கியமும் இன்றும் என்றும் அநேகரோடும் பூலோகத்தில் எல்லா பிரச்சனோடும் இந்த ஆராய்த்த பிள்ளைகளோடும் இயேசு ஊழியத்தோடும் பேசுகிறவரோடும் உலகத்திலும் முடியிருப்பதாக. ஆமென், ஆமென். ஓ
தேவனுக்கு மகிமை. தூக்கி எடுத்தார் என்னை, தூக்கி எடுத்தார் இயேசு, தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே. ஓ தேவனுக்கு மகிமை.
இயேசுவை
நேசிக்கிறேன்,
மேன்மேலும் நேசிக்கிறேன். அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கரையில் நான் நின்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன்.
நம்முடைய ஜெபத்தை, விண்ணப்பத்தை, ஆராதனை ஏற்றுக்கொண்ட ஆண்டவரை மகிமைப்படுத்தி அப்படியே வலதுகரத்தை எல்லாரும் பரலோகத்துக்கு நேராக உயர்த்தி சத்தமாய் மூன்று அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அடுத்த செவ்வாய்க்கிழமை மறந்துடாதுங்க. நீங்களும் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு இந்த இடத்தை வந்து நிரப்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.